Hi friends, welcome to Rithu Max channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் சௌசௌ சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சௌசௌ வந்து நல்ல ஒரு வாட்டர் ரிசஸ் உள்ள ஒரு வெஜிடபிள். அதை எல்லாருமே வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஸோ அதை வந்து கூட்டு பொரியல்னு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதே நீங்கள் சட்னி ஃபார்மில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல மூணு தோசை சாப்பிடுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபியை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ரித்து மேக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம சட்னி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் பத்து பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வறுக்கட்டும். ரெண்டும் நல்லா வறுந்ததுக்கப்புறமா ரெண்டு பெருங்க வெங்காயத்தை நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய சவுச்சவை நல்லா கழுவி தோல் சீவி எடுத்துக்கிறேன். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த நாலும் நல்லா வதங்கட்டும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சட்னி நல்லா பாயில் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் இப்போ வந்து தேவையான அளவு தேங்காய் பால் ரெண்டு போட்டுக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம புளிப்பு டேஸ்ட்டுக்காக சிறிய நெல்லிக்காய் அளவு புளியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ நல்லா சேர்ந்து கலந்து விட்ருங்க. ஸோ ஸோ சட்னி நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா மெல்லிஷாக முருகலாக ஒரு தோசை போட்டு நம்ம சட்னியை சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா முருகலாக தோசை ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான சௌசௌ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தோசை தான். அப்புறம் என்ன, நம்ம தோசை ரெடியானதும் சுட சுட தோசையோட சௌசௌ சட்னியை சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ம கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ரெசிபி எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.